ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம், ஸ்லோகம் 5. அத்வைத பிரம்மத்தின் சாராம்சம் இந்த ஞானம். இதுதான் மிக உயர்ந்த ஞானம். என்னுடைய குணம் உருவமற்றது, அனைத்திலும் வியாபித்துள்ள உண்மை. இந்த ஞானத்தை முழுமையாக வார்த்தைகள் மூலம் விவரிக்க இயலாது. பிரபஞ்ச ரகசியங்கள் நமக்கு இப்போது தெரியும் என்கின்ற எண்ணத்தில் இந்த ஸ்லோகங்களை மீண்டும் மீண்டும் பாராயணம் செய்வதால் எந்தவித பலனும் இல்லை. இந்த ஞானமானது எந்தவித சலனமும் இல்லாத சூழ்நிலையில் நிகழும். அதாவது காலவரையற்ற பிரிவினை என்னும் கருத்து இல்லாத நிலையில் ஏற்படும். எவரொருவர் அவதூத்த நிலை, அதாவது நிலையற்ற நிலையில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருந்தார் என்றால் அவரால் மட்டுமே அத்தகைய வார்த்தைகளால் பலனடைவார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.